இதே நேரத்தில் அதிமுக ஆளுங்கட்சியில் இருந்து திமுக எதிர்கட்சியாக இருந்தால் rn Ravi உண்மையிலே அடங்கி ஒடுங்கி இருந்திருப்பார். அரசாங்கத்துடன் மோதல் போக்கை கடைபிடிக்க கூடாது அப்படின்னு ஒரு திட்டவட்டமாக தெள்ள தெளிவாக சொன்ன பிறகும் அவர் வந்து முரண்டு பிடிக்கிறார்னா அவருடைய மனநிலை தான் பார்க்கணும். ஆளுங்கட்சி வந்து சட்ட போராட்டம் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போய் குட்டு வைத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தனக்கு இருக்கிற அதிகாரத்தை வைத்தே வந்து நீங்கள் இயற்றிய மசோதா சட்டமாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட பிறகும் ஒரு ஆளுநர் திருந்தவில்லை என்றால் என்ன பண்ண முடியும்? கவர்னர் தமிழ்நாடு விவகாரத்தில் அசிங்கமே படலை. இதை விட கடுமையான அவமானத்தை நாகலாந்தில் சந்தித்தவர். இந்த அவமானங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்லை திகாவோ இல்லை விடுதலை சிறுத்தை கட்சியோ தொடர்ச்சியாக நீ ஆளுங்கட்சி தூண்டி விட்டே செய்யுங்க, தப்பே கிடையாது.
ஒரு விசிகாவோ காங்கிரஸ்.
இல்லைன்னா திருந்தவே மாட்டார். நீங்கள் எம்எல்ஏவா? அதான் நேற்று முதலமைச்சர் சொல்கிறார். இங்கே வந்து ஒரு சட்ட மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டால் இங்கே இருக்கிற உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள் தான் அது இருக்கிற திருத்தங்களை முன்மொழிய வேண்டும். எந்த வித இந்த சட்டமன்றத்துக்குள் அமருகிற அதிகாரம் வந்து ஒரே ஒரு முறை வருஷத்துக்கு இல்லை சட்டமன்றம் கூடும்போது நீங்கள் ஒரு welcome address கொடுக்கலாம், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ என்ன நினைக்கிறாருன்னா எம்எல்ஏக்களுக்கெல்லாம் MLA, super MLA RN Ravi, எந்த தகுதியும் இல்லாமல் நீங்கள் கையெழுத்து போடுகிற ஒரே ஒரு தகுதியை வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை ஆட்டி படைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குல்ல, மிக மிக மலிவானது. திமுக கூட்டணி கட்சிகளையாவது கையில் வைத்துக்கொண்டு கவர்னருக்கு எதிராக தொடர் போராட்டத்தை நடத்தியிருக்கணும்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா பல வழக்குகள் ஆளுநருக்கு எதிராக போட்டிருக்காங்க. அதில் வந்து விளையாட்டு பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் விளையாட்டு மற்றும் இயலிசை பல்கலைக்கழகம் சார்ந்த விஷயங்கள் தொடர்பான வழக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வருது. ஏற்கனவே இந்த விவகாரத்தில் ஆளுநர் சார்ந்த விஷயங்களில் உச்சநீதிமன்றம் காட்டமான கருத்துக்களை தெரிவிச்சிருச்சு. தொடர்ச்சியான ஆளுநருக்கும் அரசுக்குமான அந்த போக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா மோதல் போக்காகவே இருக்குது. இது தமிழ்நாடு அரசியல் எப்படி பிரதிபலிக்குது?
அதாவது ஒரு முறை ரெண்டு முறை சொல்லலாம், ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லலாம். எத்தனை முறை அறிவுரை சொல்வதுன்னே தெரியல. சுப்ரீம் கோர்ட்டு எத்தனை முறை குட்டி இருக்கவரை, நீங்கள் வந்து வெறுமனே கையெழுத்து போடக்கூடிய நபர், அரசாங்கத்துடன் மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டவட்டமாக தெள்ள தெளிவாக சொன்ன பிறகும் அவர் வந்து முரண்டு பிடிக்கிறார்னா அவருடைய மனநிலை தான் பார்க்கணும். அவர் படித்தவர், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர், ஒரு மத்திய அரசு பணியில் ஒரு 30-35 ஆண்டு காலம் பணியாற்றியவர். ஆனால் அவர் எப்படின்னா இதை விட கடுமையான அவமானத்தை நாகாலாந்தில் சந்தித்தவர். ஸோ இது ஒன்றுமே இல்லை அவர் தமிழ்நாட்டில். இந்த அவமானங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நேற்று கூட சட்டமன்றத்தில் ஒரு சித்த மருத்துவ மசோதாக்கு அது திரும்ப ரெண்டாவது முறையாக நிறைவேற்றி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அவர் திருப்பி அமைச்சிருக்கார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த ஏற்கனவே 2 வருடங்களுக்கு முன்பாக இயற்றப்பட்ட அந்த மசோதாக்கு இது வரைக்கும் அனுமதி தரல. அதனுடைய கோர் அஜெண்டா என்னென்னா, அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக முதலமைச்சர் செயல்படுவார். இவருக்கு வந்து எல்லா பல்கலைக்கழக வேந்தராக கவர்னர் இருக்க வேண்டும், அதை மாற்றிட்டாங்க எல்லாமே. ஆனால் இந்த வேந்தர் சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்துக்குன்னா கூட அவருக்கு விருப்பம் இல்லை. அதாவது அதில் வந்து என்ன திருத்தம் அனுப்புகிறாருன்னா, நான் அனுப்பிய திருத்தங்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் கவனத்துக்கு கொண்டு சென்று அதை அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்து இந்த திருத்தத்தில் கருத்தை பதிவிட வேண்டும். அதாவது உங்களுக்கு ரோலே கிடையாது.
அது மாதிரி அவர்கள் கேட்கவே முடியாதுல்ல.
அதான் நீங்கள் எம்எல்ஏவா? அதான் நேற்று முதலமைச்சர் சொல்கிறார். இங்கே வந்து ஒரு சட்ட மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டால் இங்கே இருக்கிற உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள் தான் அது இருக்கிற திருத்தங்களை முன்மொழிய வேண்டும். அப்படி முன்மொழி வந்து யாராவது கோரிக்கை வைக்கிறாங்க, ஆளுங்கட்சி ஏற்கவில்லை என்றால் அதுக்கு வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம், வாக்கெடுப்பு நடத்த சொல்லலாம், இதை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லலாம். எந்த வித இந்த சட்டமன்றத்துக்குள் அமருகிற அதிகாரம் வந்து ஒரே ஒரு முறை வருஷத்துக்கு இல்லை சட்டமன்றம் கூடும்போது நீங்கள் ஒரு welcome address கொடுக்கலாம், அவ்வளோதான், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
வருஷம் தொடங்குறப்போ ஒரு வாட்டியும், பட்ஜெட் அப்பவும் ஒரு வாட்டியும்
அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, எம்எல்ஏக்களுக்கெல்லாம் MLA, super MLA RN Ravi. நான் என்ன கேட்குறேன், தயவுசெய்து கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணுங்கள். சைதாப்பேட்டையிலையோ இல்லை கிண்டிலையோ ஏதோ ஒரு தொகுதி வேளச்சேரியில் நில்லுங்க, நின்று எம்எல்ஏ ஆகுங்க. எம்எல்ஏ ஆகிட்டு வந்து சொல்லுங்கள், நான் பாருங்கள், நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பாடுபட வந்திருக்கிறேன், சட்டமன்றத்தில் நின்று நான் ஜெயித்து உங்களை வந்து நல்லா பார்த்துப்போன்னு சொல்லுங்கள். எந்த தகுதியும் இல்லாமல் நீங்கள் கையெழுத்து போடுகிற ஒரே ஒரு தகுதியை வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை ஆட்டி படைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குல்ல, மிக மிக மலிவானது. வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை.
சமீபத்தில் ஒரு கடிதம் ஒன்று வெளியிட்டிருந்தார். வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தின உரையின் போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி நிலை மோசமாக இருக்குது, பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல் அதிகமாக இருக்குது, இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, நம்ம விஷயங்கள் அந்த மாதிரியான விஷயங்களாகட்டும் சரி, தொடர்ச்சியான இந்த ஒரு விஷயம்ன்றது அவர் யாருக்காக செயல்படுறாருன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. இப்போது அரசியலமைப்பின்படி செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஆளுநர் இருக்கிறப்போ அவர் வந்து மாற்றி செயல்படுறாரு. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. ஜனாதிபதிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் லைன் என்னன்னு கேட்டு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஜனாதிபதிக்கே கடிதம் அனுப்புகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை அவர் கொண்டு வந்துட்டார். ஆனாலுமே தொடர்ச்சியான விஷயங்களை பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு எது அவருக்கு தைரியம் கொடுக்கணும் கேள்வி வருது.
தைரியம்லாம் ஒன்றும் கிடையாது.
அதாவது வழக்கமாக வந்து இதே நேரத்தில் அதிமுக ஆளுங்கட்சியில் இருந்து திமுக எதிர்கட்சியாக இருந்தால் RN Ravi உண்மையிலே அடங்கி ஒடுங்கி இருந்திருப்பார். ஏன்னா இதேக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் பன்வாரிலால் புரோஹித் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் மாவட்டம் தோறும் ஆய்வு நடத்துவதற்கு போனார். திமுக கருப்பு கொடி காட்டியதன் விளைவாக அந்த பங்களா விட்டு வெளியே வரல. உங்களுக்கு நீங்கள்
அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்கேண்டல்லையும் ஒன்று மாட்டிருந்தார்.
இல்லை, அதை விட்டுருவோம், அதை பேச வேண்டாம்.
அந்த
இந்த விவகாரத்தில் திமுக எப்படி வந்து மென்மையாக கையாள்கிறது? ஏன்னா ஆளுங்கட்சி இருக்குது. கேட்டால் சொல்லுவாங்க, அண்ணாவுடைய பொன்மொழி சொல்வார்கள், கையில் வந்து வைத்திருக்கிற கரண்டியில் எண்ணெய் இருக்கிறது, அதனால் வந்து எச்சரிக்கையோடு தான் நம்ம வந்து பேசணும்.
ஆட்டுக்கு
மற்றவங்க மாதிரி கை எப்படி வேணால் கரண்டி, வெறும் கரண்டி வச்சுருந்தோம் எப்படி வேணால் ஆட்டி ஆட்டி பேசலாம். ஆனால் எண்ணெய் வைத்திருக்கிற நபர்கள் அந்த கரண்டியை வந்து மாற்றி மாற்றி தூக்கி தூக்கி பேச முடியாது, ஆட்டியாக பேச முடியாதுன்னு சொல்லலாம். என்னென்னா, நான் முதல்ல சொன்னது தான், கவர்னர் தமிழ்நாடு விவகாரத்தில் அசிங்கமே படலை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் திமுக கூட்டணி கட்சிகளையாவது கையில் வைத்துக்கொண்டு கவர்னருக்கு எதிராக தொடர் போராட்டத்தை நடத்தியிருக்கணும். டெய்லி வந்து கவர்னர் போகிற இடத்துல முற்றுகை போராட்டம், கருப்பு கொடி போராட்டம் அறிவிக்கப்பட்டு ஜனநாயக முறைப்படி கூட்டணி கட்சி காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியும் கொண்டு வந்துடணும்.
ஏற்கனவே ஒரு வாட்டி பெரியார் அமைப்புகள் போராட்டம் பண்ணப்பதான் வந்து பாதுகாப்பு குறைபாடு, என் மேலே ஏதோ தூக்கி அடிச்சாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து
அதெல்லாம் தான் சொல்றேனே. முன்னாடி கவர்னர் அந்த நாகாலாந்து, அங்கே என்ன நான் சொன்னேன் தெரியுமா உங்களுக்கு? சொன்னல, இதை விட கடுமையான அவமானத்தை சந்தித்தார். நான் இது வரைக்கும் எங்கேயும் பதிவு பண்ணல, சொல்கிறேன். அங்கே இருக்கிற எதிர்த்தரப்பு மக்கள் நாகாலாந்தில் கவர்னராக இருக்கும்போது சாணியை கரைச்சி கான்வாயில் ஊற்றுவாங்க. எப்படி கவர்னருடைய கான்வாயில் சாணியை கரைத்து ஊற்றுவார்கள் இல்லையான்னு சொல்லுங்க.
சாணி.
செக் பண்ணுங்க. நீங்கள் டெல்லியில் ஐபியில் உளவுத்துறையில் செக் பண்ணுங்க, இல்லை நாகாலாந்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தாலும் செக் பண்ணுங்க. அப்போது அப்படிப்பட்ட அவமானத்தை சந்தித்து விட்டு தமிழ்நாட்டில் கவர்னர் இருக்கார். அப்போ பார்த்துருப்பார்ல, தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல, நம்ம போகிற வண்டியில் கான்வாயில் கடைசி வண்டியில் அந்த கருப்பு கொடி ஏந்திய ஒரு கம்பு பட்டது. பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்கிறார்ல, ஒரு தருமபுர ஆதீனத்தை ஏதோ ஒரு ஆதீனத்துக்கு தான் போனார்.
ஆமாம்,
அந்த ஆதீனத்தை போகும்போது தான் பார்க்கும்போது தான் அந்த கான்வாயில் கருப்பு கொடி காட்டி அந்த கம்பு வீசும்போது கவர்னருடைய காரில் படல, கவர்னருடைய காரில் எந்த இடத்துலையும் படல, கடைசி கான்வாய் வண்டி போலீஸ் வண்டி, அந்த போலீஸ் வண்டி மீது தான் அந்த கம்பு பட்டது.
பாதுகாப்பு
அதனால் சாணி கரைச்சி ஊற்றுறதுக்கு இது எவ்வளோ பெட்டர் இல்லை. ஸோ இந்த அவமானத்தை வந்து பரவாயில்ல, தமிழ்நாடு மக்கள் உண்மையிலே மேன்மையானவர்கள், ஒரு போராட்டம் ஜனநாயக முறைப்படி அறிவிக்கிறார்கள். அது அறிவித்தல் யாரோ ஒருத்தர் ஒரு குறும்புத்தனம் செய்யும் விதமாக அந்த கம்பை தூக்கி வீசினார், அவ்வளோதான். அதனால் அவருக்கு ஜாலியாக இருக்கார். இன்னும் பாருங்க, 3 வருஷம் ஆச்சு, இன்னும் 2 வருஷம் இருப்பார். இன்னும் தமிழ்நாடு விட்டு மாறவே கூடாதுன்னு நினைக்கிறார். ஏன்னா இங்கே மாதிரி ஒரு சிறந்த வாய்ப்பு பணியாற்றுவதற்கு கிடையாது. ஏன்னா மத்திய அரசினுடைய ஏஜென்ட், அவ்வளோதான். மத்திய அரசு சொல்வதை செய்கிறார்.
உண்மையிலே திமுக வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு ஒரு வேளை ஒரு அச்சம் ஏற்பட்டு பங்களா விட்டு போயிருக்க வேண்டாம், இங்கே இருந்துடலான்னு கூட முடிவு எடுத்திருப்பார்.
ஆனால் இதே முதலமைச்சர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கேட்குறாரு, அண்ணாமலையும் RN Ravi அவர்களையும் மாற்றக்கூடாது, இவங்க இருக்கிற வரைக்கும் தான் நம்மளோட அரசியல் அவங்க ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுறாங்க, அவங்க பண்ணுற ஒரு ஒரு விஷயத்துக்கும் எதிர்ப்பு எழுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த politics ஜனங்கிட்ட போய் சேருது, அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரிஞ்சிடுது, அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க, அந்த விஷயங்கள்லாம் அவர் சொல்கிறாரு. ஆனால் தொடர்ச்சியான இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அரசுக்கு வந்து தேவையில்லாத ஒரு இடைஞ்சல் மாதிரி தானே வந்து நிற்கும்.
இல்லை, வேறு வழி இல்லையே, என்ன பண்ண முடியும்? ஆளுங்கட்சி வந்து சட்ட போராட்டம் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போய் குட்டு வைத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தனக்கு இருக்கிற அதிகாரத்தை வைத்தே வந்து நீங்கள் இயற்றிய மசோதா சட்டமாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட பிறகும் ஒரு ஆளுநர் திருந்தவில்லை என்றால் என்ன பண்ண முடியும்? அதான் சொன்னேன், ஆளுநர் திருந்த வைப்பதற்கான போராட்டத்தை ஜனநாயக முறையில் திமுக எடுத்திருக்கணும். திமுக போராட, அதாவது திமுக ஆளுங்கட்சி போராடினா அதுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். ஆனால் தன்னுடைய கூட்டணி கட்சிகளை வைத்து, மாணவர் மன்றங்களை வைத்து தொடர்ச்சியாக தினந்தோறும் 365 நாளும் RN ரவிக்கு எதிராக போராட்டத்தை திமுக முன்னெடுத்திருக்க வேண்டும். திமுக செய்ய தவறிவிட்டது, அவ்வளவுதான்.
அது ஏன் பண்ணலை? ஏதாச்சும் நிர்பந்தம் காரணம் இருக்குமான்ற ஒரு கேள்வி தான்.
நிர்பந்தம்லாம் இல்லை, திமுகவுக்கு ஒரு அச்சம் கூட காரணமாக இருக்கலாம். இங்கே நடக்கிற பல்வேறு விவகாரங்கள் அதை வந்து தோண்டி துருவி இடி, ஐடி, சிபிஐன்னு போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால் கவர்னரை வந்து வெளிப்படையாக எதிர்க்கிறோம், மற்றபடி ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணல சார் உங்களை அப்படின்னு ஒரு டீலிங் கூட பண்ணிக்கலாம். ஸோ அதான் சொல்கிறேன், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்லை திகாவோ இல்லை விடுதலை சிறுத்தை கட்சியோ தொடர்ச்சியாக நீ ஆளுங்கட்சி தூண்டி விட்டே செய்யுங்க, தப்பே கிடையாது.
ஒரு விசிகாவோ காங்கிரஸ்
இல்லைன்னா திருந்தவே மாட்டார், திருந்தவே மாட்டார்.
தொடர்ச்சியாக திராவிடம் சார்ந்தும் இங்கே இருக்க மக்களோட வாழ்வியல் சார்ந்த விஷயங்களும் பல விஷயங்களும் நெகட்டிவாக பேசிகிட்டே இருக்கார். ஆனால் அதுக்கெல்லாம் அவரை பேசக்கூடாதுன்ற மாதிரியான சட்ட ரீதியான விஷயங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதெல்லாம் ஒன்றும் முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து மத்திய அரசு பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு இயற்றுகிற சட்டத்திற்கு கையெழுத்து போடுகிற ஒரு அதிகாரம் இருக்கிறது. அவர் வந்து கவர்னர் கையெழுத்து போட்டால் அது ஆர்டர், அது உத்தரவு. ஸோ அந்த இடத்துல இருக்கிற ஒரு மனிதர் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் நம்ம வந்து இங்கிருந்து ஒருவேளை மாற்றுக்கிறான்னு வச்சுங்க, வேறு ஸ்டேட்டுக்கு கவர்னராக போகிறார், இல்லை துணை ஜனாதிபதியாக போகிறார், இல்லை வேறு ஏதாவது பதவிக்கு போகிறாருன்னா தமிழ்நாட்டில் ஒரு நல்ல பிரிவு உபச்சாரம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தால் அவர் அப்படி நடந்துப்பார். அதை பற்றி அவர் கவலைப்படலை. என்ன, அது கவலைப்படாத ஒரு மனிதருக்கு நம்ம என்ன சொல்லியும் பிரயோஜனம் இல்லை.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுக்கு பொண்ணா நேரத்துக்கு thank you.
நன்றி.